வணக்கம். என்னுடைய பேர் காஞ்சி சாதீனன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மணல் லாரி உரிமையாளர் சங்கங்களை இணைத்து தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பு கூட்டு இயக்கம் என்கின்ற பெயரில் மணல் குவாரி இல்லாததனால் இந்த தொழில் சார்ந்த எங்களுக்கும் மக்களுக்கும் என்ன பாதிப்பு என்பதை விளக்குவதற்காக அனைத்து முன்னணி தலைவர்களோடு ஒருங்கிணைப்போடு இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து அன்றைய அரசு, அதற்கு பிறகாக மாறி மாறி வந்த அனைத்து அரசுகளும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆற்று படுகைகளிலும் மணல் குவாரிகளில் மணலை மக்களுக்கு தந்து கொண்டிருந்தார்கள். எனவே தரமான கட்டிடங்கள் தமிழ்நாடு முழுவதும் உருவாகி கொண்டிருந்தது. அதே போல அனைத்து லாரி உரிமையாளர்களும் அந்த மணல் குவாரியை நம்பி தங்களுடைய தொழிலை செய்ததன் காரணமாக மிக சிறப்பான வகையிலே எங்களுடைய லாரி தொழிலும் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மணலுக்கு மாற்று எம்சாண்ட் என்கின்ற அடிப்படையில் எம்சாண்டுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக இன்றைக்கு இந்த மணலை பல்வேறு அரசியல் கட்சிகள் அல்லது பல்வேறு சமூக ஆர்வலர்கள் என்கின்ற பெயரில் நடமாடுகின்ற நண்பர்களுடைய தவறான வழிகாட்டுதலின் காரணமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மணல் குவாரிகள் படிப்படியாக நிறுத்தப்பட்டு பல நீதிமன்ற வழக்குகள் தொடுக்கப்பட்டு கடந்த இருபது மாதங்களாக முற்றும் முழுவதுமாக தமிழகத்தில் மணல் குவாரிகள் இயங்காமல் நிறுத்த வைக்கப்பட்டது. இதன் காரணமாக இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மலைகள் முழுவதுமாக வெட்டியடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இயற்கை ஆர்வலர்கள் என்று சொல்லக்கூடிய நமது உறவுகள் மணல் மழை வருகின்ற பெருவெள்ளத்தின் பொழுது இயற்கையாகவே மணல் இயற்கையாகவே உருவாக்கி தரமாக கொடுக்கப்படுகிறது. இந்த இயற்கை வளத்தை பயன்படுத்தி தமிழகம் முழுவதும் தரமான கட்டிடங்கள் உருவாவதை தடுத்து எம்சாண்ட் தயாரிக்கிறார்கள் என்கின்ற பெயரில் அந்த எம்சாண்ட் தயாரிப்பதற்கு லட்சக்கணக்கான லிட்டர்கள் தன் நீரை பயன்படுத்தியும் புகை மாசு ஏற்படுத்தியும் பல கோடி ஆண்டுகளாக உருவாக்க உருவாகி இருக்கக்கூடிய நம்முடைய மலைகளை உடைத்து, குறிப்பாக குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்லக்கூடிய அந்த தமிழ் கடவுளுடைய அடையாளத்தை, தமிழருடைய வரலாறை அழித்தொழிக்கின்ற வகையிலே அனைத்து மலைகளும் இன்றைக்கு வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது மணல் தரமானது, மணலுக்கு மாற்று என்று சொல்லக்கூடிய எம்சாண்ட் முற்று முழுவதும் தரமற்றதாக இருக்கிறது. இந்த நிலையில் பல்வேறு போராட்டங்களை இந்த லாரி உரிமையாளர்கள் கடந்து வந்து பல்வேறு நீதிமன்ற வழக்குகளை எதிர்கொண்டு இன்றைக்கு தமிழக அரசு, குறிப்பாக நீர்வள ஆதாரத்துறை, தமிழகத்தில் ஒன்பது இடங்களில் மணல் குவாரி திறக்கலாம் என்கின்ற நல்ல ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள். எனவே எங்கள் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் முதற்கண் நாங்கள் தமிழக அரசுக்கும் நீர்வள ஆதாரத்துறைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிலையில் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் இருக்கக்கூடிய நபர்கள் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து மணலை எடுக்கக்கூடாது என்கின்ற அவர்கள் அரசியலை செய்கிறார்கள். இதை நாம் முறியடிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் குறிப்பாக மணல் பாதுகாப்பானது, எம்சாண்ட் பாதுகாப்பற்றது என்பதை பத்திரிகையாளர்கள் மூலமாக விளக்குவதற்கு இன்றைக்கு இந்த கூட்டத்தை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த நீர் என்பது ஆர்ஓ என்று சொல்லப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட நீர், இதே பத்திரிகையாளர் மன்றத்தில் எடுக்கப்பட்ட நீர். இந்த நீர் இந்த நிலத்தடி நீர் என்று சொல்லக்கூடிய இதே பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீரை நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நாம் உட்கொள்வதற்காக, நாம் அருந்துவதற்காக இருக்கக்கூடிய நீரினுடைய அந்த டிடிசி என்று சொல்லக்கூடிய அந்த அளவு என்பது எழுபதிலிருந்து நூறு இருந்தால் அது நமக்கு உகந்ததாக இருக்கும். அதே போல நாம் வீடு கட்ட கட்டுமானம் பயன்படுத்தும் போது நாம் பயன்படுத்தக்கூடிய நீர் என்பது அதனுடைய டிடிஎஸ், டிடிஎஸ் என்று சொல்வது உப்புகள் இதர கனிமங்களை உள்ளடக்கியது. அந்த டிடிஎஸ் என்பது முன்னூற்றி ஐம்பதிலிருந்து ஐநூறு டிடிஎஸ் இருக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் கல்குவாரிகளில் அந்த எம்சாண்ட் தயாரிக்கப்படுவதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த நீர்கள் என்பது கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான அடி ஆழத்தில் அந்த கற்களை வெட்டி எடுக்கப்பட்டு அதன் மூலமாக பல இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒட்டுமொத்த மழையின் காரணமாக எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த அனைத்து கனிமங்களையும் உப்புக்களையும் அந்த நீர் ஆதாரத்தில் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நீரை பயன்படுத்தி அந்த உற்பத்தி செய்யக்கூடிய அந்த எம்சாண்டுகளை அவர்கள் சுத்தம் செய்வதும் அந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவதால் இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளாக உருவாக்கப்படுகின்ற கட்டிடங்கள் தரமற்ற கட்டிடங்களாக உருவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த எம்சாண்டுகளை கொண்டு செல்லக்கூடிய எங்களுடைய லாரிகள் இரண்டு ஆண்டுகளிலே அந்த லாரிகளில் இருக்கக்கூடிய அனைத்து இரும்பு சாமான்களும் பழுதடைந்து விடுகிறது என்பதை இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் மன்றத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதே போல அதிக அந்த உப்பு கலந்த அந்த மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் டிடிஎஸ் இருக்கக்கூடிய அந்த நீரை பயன்படுத்துவதால் இன்றைக்கு இந்த ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு துறை சார்ந்த அரசு கட்டிடங்கள் இன்றைக்கு மிக மிக பாதிப்புக்கு உள்ளாகுவதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டு வருகிறோம். எனவே இதையெல்லாம் இந்த அரசு செவி சாய்க்காமல் இந்த சமூக ஆர்வலர் என்ற பெயரில் அரசியல் செய்யக்கூடிய நபர்களுடைய கருத்துக்களை புறந்தள்ளி தமிழக மக்களுக்கு தரமான மணலை உடனடியாக இந்த அனுமதி பெற்றிருக்கக்கூடிய ஒன்பது மணல் குவாரிகளையும் திறக்க வேண்டும். இந்த மணல் குவாரியை நம்பி, மணல் தொழிலை நம்பி நேரடியாக லாரி தொழிலை சார்ந்த ஒரு லட்சம் பேர் நேரடியாகவும் இந்த கட்டுமான தொழிலை சார்ந்த பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வு இந்த மணலை சார்ந்திருக்கிறது என்பதை இந்த அரசு சீர்தூக்கி பார்க்க வேண்டும்.
சொல்லலாமா? இந்த நிகழ்விலே அருகாமை மாவட்டமாக இருக்கக்கூடிய பத்துக்கும் பதினைந்துக்கும் மேற்பட்ட மாவட்டத்திலிருந்து முன்னணி சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை மதராஸ் லாரி உரிமையாளர் சங்கம் என்று சொல்லக்கூடிய மூத்த சங்கம், ஐம்பது ஆண்டு வரலாறு கொண்ட சங்கம், அந்த சங்கத்துடைய நிர்வாகி அண்ணன் சிட்டிபாபு அவர்களும், வேலூர் மாவட்டத்தினுடைய சங்கத்துடைய தலைவர் அருமை சகோதரர் டி கே சரவணன் அவர்களும், சென்னை மாநில சங்கத்துடைய தலைவர் அருமை ஐயா போரூர் பன்னீர் அவர்களும், வடசென்னை மாவட்டத்துடைய சங்க தலைவர் அருமை சகோதரர் வில்லிவாக்கம் பார்த்தசாரதி அவர்களும், விழுப்புரம் மாவட்ட சங்க தலைவர் அருமை சகோதரர் சசிகுமார் அவர்களும், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் கன்னிப்பன் அவர்களும், காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய மூத்த தலைவர் அருமை சகோதரர் தம்பிரான் அவர்களும், ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய மாநில துணை செயலாளர் அருமை சகோதரர் ஹரி அவர்களும், திருவையாறு தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அருமை சகோதரர் திருவையாறு சுரேஷ் அவர்களும், வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த அருமை சகோதரர் மோகன் ஐயா அவர்களும், தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் சங்கத்துடைய அமைப்பு செயலாளர் சென்னையை சேர்ந்த ஐயா அழகேசன் அவர்களும், இன்னும் எண்ணற்ற மாநில நிர்வாகிகள் இந்த நிகழ்விலே இணைத்துக் கொண்டு இந்த மிக சிறப்பான இந்த கூட்டத்தை நடத்தி வருகிறோம். எங்களுடைய மூத்த நிர்வாகி இருக்கக்கூடிய அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.